தவிர்க்க முடியாத காரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று இங்கே எங்களோட கிராமத்தில் வந்து ஒரு புயலுடன் கூடிய ஒரு காரிய மழை பெய்கிற காரணமாக.
இந்த சூரியகாந்தியை பார்க்குறது வண்டி பாருங்க, எவ்வளோ மூடு ஜெயிலாக்கு வந்திருக்குன்னா கேஸ் வாகனம் மற்றும் இந்தியாவில் கேஸ் வேனுகள் நினைக்கிற ஒரு மூடு சைக்கிள் கேஸ் வாகனங்கள் என்று சொல்லி கண்ணா
சனி ஞாயிறெல்லாம் நல்லா க்ரௌட்டாக இருக்கும்.
நல்ல க்ரௌட் பேர் என்ன வேணும்.
ஓ.
ஹாய் வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற மாதிரி யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் அராலி மத்தி வட்டுக்கோட்டையில் இருக்கின்ற முருகன் கோயிலுக்கு முன்னால் இருக்கின்ற ஒரு சூரியகாந்தி போட்டிருக்கிற பாருங்க. அந்த சூரியகாந்தி எல்லாம் நல்ல பூத்து தற்போது அந்த போட்டோ பிடிப்பதற்கெல்லாம் மக்கள் அதிகமாக தற்போதும் வந்து கொண்டிருக்கிறார். அந்த பூக்கள் எப்படி இருக்குது, மற்ற ஒரு பல்கலைக்கழக மாணவன் தான் இந்த தோட்டத்திற்கான உரிமையாளர். அந்த தோட்டம் எப்படி இருக்கின்றது, மக்கள்கிட்ட எவ்வாறு இந்த போட்டோவில் எடுக்கணும், அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்க தற்போது பார்வையிட போறீர்கள். Kandeepan views என்ற சேனலுக்கு நீங்க புதிதாக வந்திருப்பார், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். வருங்கால தொடர்பான காணொலிகளை பார்வையிடுவோம். இந்த அந்த சூரிய அராலியில் அராலியில் இருக்கின்ற அந்த சூரியகாந்தியை பார்க்கறது வண்டி பாருங்க, எவ்வளோ மூடு ஜெயிலாக்கு வந்திருக்குன்னா கேஸ் வாகனம் மற்றும் இந்தியாவில் கேஸ் வேனுகள் நினைக்கிற ஒரு மூடு சைக்கிள் கேஸ் வாகனங்கள் என்று சொல்லி கண்ணா மக்கள் கூடுதலான மக்கள் வந்திருக்கணும். மக்கள் எல்லாம் கூட வந்திருக்கீங்க. போய் எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த இடங்களை சுற்றி பார்ப்போம். கூட பின்னேற பின்னேற பின்னேறம் போலாம் கூடுதலான மக்கள் வந்திருக்கணும். இந்த இதுதான் இந்த முருகன் கோயில். முருகன் கோயில் மோட்டார் சைக்கிள் நிற்கிது. இதுதான் முருகன் கோயில். இதில் பெரும்பாலான மக்கள் தற்போது வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க. ஐஸ்கிரீம் எல்லாம் வந்திருக்குது பாருங்க. ஐஸ்கிரீம் எல்லாம் வந்து நீங்கள் குடிக்கலாம். முஸ்லீம் ஆக்கள் எல்லாம் வந்திருக்கணும் பாருங்க. இதுக்கான மக்கள் வந்திருக்கணும்.
தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இந்த முருகன் கோயிலில் இருக்கின்ற சூரியாந்தி பா தோட்டத்தை பார்க்கறது வந்திருக்கிறோம். அதுல ஒரு அண்ணன் ஒரு ஆள் நிற்கிறார். அந்த தோட்டத்திலே உரிமையாளர் நிற்கிறார் பாருங்க. அண்ணா, என்ன மாதிரி இந்த தோட்டம் உங்களுடைய?
ஆமாம்,
ஆஹ் நீங்கள் படிக்கிறீங்களோ இல்லை வேலை செய்கிறீங்களோ?
நாங்கள் இப்போ ஃபேக்ட்ரி, அதாவது வீட்டின் நேச்சுரல் ப்ராடக்ட் நேமில் வந்து உள்ளூர் சார்ந்த உற்பத்தி செய்து கொண்டு வரோம். அதில் ட்ரை ஃபுட் அண்ட் ஆயில் ப்ரொடக்ஷனில் இந்த சன்ஃப்ளவர் ஆயிலை நாங்கள் உற்பத்தி செய்யணுன்றதுக்கான முயற்சியில் தான் இந்த தோட்டம் அமைக்கப்பட்டது.
ஆ ஆ
அது எதிர்பாராத விதமாக போன வருஷம் வந்து டூரிசத்தை அது உச்சநிலையை எட்டிய காரணத்தினால இந்த மாதிரி தான் நாங்கள் டூரிசத்துக்காகவும் சேர்த்து நாங்கள் ப்ரொமோட் பண்ணியிருக்கலாம்.
ஆ ஆ
இது நேற்று மதியம் வரைக்கும் நீங்கள் இதுவரைக்கும் பார்த்த கண்ணை பறிக்கக்கூடிய அழகாக இருந்தது.
ஓ
தவிர்க்க முடியாத காரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று இங்கே எங்களோட கிராமத்தில் வந்து ஒரு புயலுடன் கூடிய ஒரு பாரிய மழை பெய்கிற காரணமாக எங்களோட தோட்டம் வந்து பாரிய சேதத்துக்குள்ளாகி இருக்கின்றது.
ஆ
அதுல இருந்து தப்பி ஓரளவு கண்டு வந்து சூரியத்தின் சூரிய இந்த என்ன சொல்றது சூரியனை நேசிக்கிற ஒரு தாவரம் என்றபடியா சூரிய ஒளி பட்டதன் காரணமாக நிமிர்ந்தும் தலையை நிமித்தி சூரியனை பார்த்த பண்ணி மறுபடியும் தன்னுடைய முழுமையான அழகை தர்றதுக்கான முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிற சூரிய அந்த தோட்டம்.
ஆ
அந்த வகையில இன்றைக்கு ஓரளவு ஓகேயா இருக்கு. இந்த நாலு நாலாண்டைக்கு ஓரளவு ஓகேயா இருக்கும். என்ன எதிர்பாராத இந்த காலநிலை மாற்றத்தால மக்களும் சில சம்டைம் வந்து எதிர்பார்த்த அழகு இருக்காம மனம் கவலைப்படக்கூடியதா இருக்கும்.
ஆ
என்னன்னு சொன்னா நாங்க அதான் போன முறையும் அந்த வானாபுரம் வந்ததுக்காக தான் வேலைக்கு ப்ரொமோட் பண்ணாங்க.
ஓ
இருந்தவங்கள தவிர்க்க முடியாத காரணமாக இந்த காலநிலை வந்து எங்கட கையில இல்லை தானே.
ஓ இயற்கை.
அதால மறுபடியும் ஒரு கவலைக்குரிய இடமா இருக்கின்ற இருந்தாலும் கூட மக்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணிட்டு நீங்களை பார்க்கற தெரியும் அளவு அதை வந்து அது ஓ அதுக்கே நாங்க எடுக்க போறோம்னு நிக்கிறேன்.
ஓ, இவ்வளோ மக்கள் வந்து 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 வெள்ளைக்காரரும் வந்து நிற்கணும் வேணா.
சரி, நாங்களும் வியந்தளவு நேற்று வரைக்கும் நாங்க அதில் நேற்று ஃபுல்லா முந்தைய பிடிக்காத நாங்க அலோவ் பண்ணல தோட்டத்துக்குள்ள.
இங்கே எவ்வளோ பேர் நிற்கிறேன் பாருங்க, இங்கே மக்களை பாருங்க. ஆ
ஆனா எங்களுக்கும் கவலைக்கிடமா இருக்குன்னு அவ்வளவு தூரத்துல வந்து அந்த கோவிட்டுகள் எடுக்காதே கவலையா இருக்கும்ன்றதுக்காக ஓ ஓமோ வந்தபடியே நாங்க தவிர்க்கிற விதமாக அலோவ் பண்றோம்.
ஓ, டேஷ் வேனுகள் எல்லாம் பிடிச்சி வந்திருக்கேன் பாருங்க இவ்வளோ தூரத்துல இருந்து. ஆ
இருந்தாலும் அந்த ஏற்கனவே அந்த தாவரம் நொந்து இருக்கிறதால இன்னும் சேதம் அடைகிறது தன்மை கூடுதலாக இருக்கும்.
ஆ
ஆனா சில பேர் எதிர்பார்த்து லேட்டா வரலாம் என்று எதிர்பார்ப்புனா ஆனா அது வரைக்கும் சா சாத்தியம் குறைவா இருக்கும். இன்னும் சனி ஞாயிறு தான் இது இதுக்கு முன்னு நாங்க சொல்லக்கூடியதா இருக்கும்.
ஓ ஆ
இருந்தாலும் பார்க்காத கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்னன்னு சொன்னா இது அறுவடை முடிந்த இன்னும் திருப்பி நாங்க ரெண்டாம் தினம் போட போறோம்.
ஆ திருப்பி நடுவீங்க.
இதை விட பேரிகளை பெருந்தோட்டமாக இந்த ஏரியா ஃபுல்லாவே தோட்டமாக இருக்கும். இது எள்ளு விதைக்கிற சீசன்ன்றபடியா நாங்க சூரியாந்தியம் மட்டும் இருக்க நாங்க மட்டும் போட்டிருக்கிறோம்.
ஆ சூரியாத. ஆ
இதை சுத்தி அடுத்த கட்டமா இன்னும் ஒரு மூன்று மாத பிறகு திருப்பி இதே
ஆ இது என்ன பயருக்கு இடையிலேயே சூரியாந்தி நட்டு இருக்கிறீங்க?
ஓ ஓ இது பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க பயறு ம்
பயர் என்ன பயத்துக்கு இடையில நட்டுக்கிறாங்க என்ன?
பார்த்துக்கலாம் இந்த சூரியாந்தி
ஆ என்ன மாதிரி இது இடைவெளிகள் அதுகள் என்ன மாதிரி உருளணிகள்?
இது ஒன்று அடி இடைவெளியில போட்டோம்னு சொன்னா இது ஓகேயா இருக்கு.
ஆ ஒன்றரை அடி.
ஒவ்வொரு கண்டுக்கு இல்லை. ஆமா,
ஆ இங்க பெரிய கூட மக்கள் வந்திருக்கணும் என்ன பார்க்கறது.
காலநிலை மாற்றம் காரணமாக இந்த எங்களை தோட்டம் வந்து வெளி வெகு விரைவாக அது வந்து பூக்கள் உதிர்வதாக உதிர்ந்து கொண்டு போகிறதால அந்த இன்னும் சிறிது காலம் தான், இன்னும் இரு ஒரு இரு நாட் ஒரு இரு நாட்கள் மட்டும்தான் இதன் அழகு வந்து முழுமையாக நீங்க ரசிக்கக்கூடிய இருக்கும்.
ஓ இன்னும் கொஞ்ச காலமே. ஓ
விரும்பினவர்கள் இதை வந்து பா பார்க்கிறவர்கள் இந்த ரெண்டு மூணு நாட்கள் இடையில வந்து பாருங்க.
ஓ
நான் டூர் என்ன வரவங்க என்னுடைய நம்பர் சைபர் ஏழு ஏழு பத்து பத்து அஞ்சூற்றி ஐம்பத்தெட்டு. அதை ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி போட்டு வாரது எங்களுக்கு ஓகே இருக்கும்.
ஆ ஆ ஓ
என்னன்னு சொன்னா தூரம் இருந்து வாரவர் வந்து சில வேளை சம்டைம் நீங்க பிந்தி வந்து நீங்கன்னு சொன்னா பூக்கள் குறைவா இருக்கும்.
ஓ
நீங்க இது உங்களுக்கு இந்த தோட்டம் உங்க அக்செப்ட் பண்ணக்கூடிய அளவு உங்களுக்கு ஓகே இருந்தா வந்து பார்த்து ரசிக்கலாம், பிரச்சனை.
ஓ இது என்ன அந்த மழைக்கெல்லாம் என்ன விழுந்து போச்சாங்க?
ஓ இது புயல் அடிச்ச காரணத்தால தோட்டம் முழுமையாக சரிஞ்சு போகுது.
ஆ
நாங்களாம் இப்போ ஓரளவு அந்த தோட்டத்தை நிமித்தி வச்சுக்கிறோம், நிமித்தி நிமித்தி வச்சுக்கிறோம்.
அப்புறம் நிமித்தி நிமித்தி வச்சேன். அப்ப நிமித்தி
ஆனா இயற்கை இயற்கையாவே அது சூரியன் த சக்தியால அது தானாகவே நீரும்.
ஆ நிமிர்ந்து வேற மேல.
ஆஹ் இன்றைய விட நாளைக்கு என்ன நிமிரக்கூடிய தன்மை இருக்கு.
ஆ ஓ
ஆனா காலநிலை சொல்லிடாதானே, எனக்கு தொடர்ச்சியா மழை கிடைக்குதுன்னு சொன்னா ஆஹ்
அப்ப நீங்க இப்ப கீழே விழுந்ததை நிமித்தி இருக்கிறீங்களா? அப்ப அந்த ப வேர்கள் ஆட்டுப்பாட்டு பட்டா படாதோ?
அவ்வளோத்துக்கு சேதம் வராது.
ஆ
ஈர நிலம் தானே.
அந்த மலைக்கு மலைக்கு சரிஞ்சு போடுமே என்ன?
உம் சரிங்க. அதான் நாங்க எந்த இப்போ செய்யறாக்களுக்கும் ப்ரொமோட் பண்றதுன்னா மழை காலம் பூத்து அந்த கடைசி அந்த பூ இருக்கிற காலம் வந்து மழை இல்லாத காலமா இருக்கிற மாதிரி தான் ப்ரொமோட் பண்ணணும்.
ஓ
ஆனா நாங்க எதிர்பாராத விதமாக காலநிலை சீராக இல்லாத காரணத்துல திடீரென்று மழை வந்துட்டு.
ஓ சரி, இதை வந்து மக்கள் வந்து ஆர்வமாக வந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். நீங்களும் வந்து இந்த கட்டாயம் இந்த சூரியகாந்தி இதை பார்வையிடுங்க. அன்னைய பயிரிட்டு தற்போது நல்ல செழிப்புடன் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்களும் வந்து பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். சரி, என்ன நன்றி.
ஆமா, நன்றி.
என்ன ஓகே. இப்போ தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அராலி வட்டுக்கோட்டை இருக்கின்ற இந்த சூரியகாந்தி இருக்கிற இடத்துக்கு தான் நாங்கள் தற்போது வந்திருக்கோம். பெருந்திரளான மக்கள் இன்றைய தினம் இந்த சூரியகாந்தியை ப பூத்து குலுங்கு குலுங்குதுவாங்க. அதை பார்வையிடுவதற்காக சின்ன சிறு பிள்ளைகள் வெளிநாட்டிலேருந்து எல்லாம் வெள்ளைக்காரர்கள் எல்லாம் கூட பேர் எல்லாம் வந்திருக்கணும். அந்த அதுல பாருங்க இப்படி பூவல் எல்லாம் பூத்து கிடக்கு பாருங்க. இதுல எல்லாம் மஞ்சளா பூத்து பூத்து இருக்குது. அப்படி கூட பூ பூத்து ஒரு அஞ்சு பேரை கிட்ட அந்த அது நட்டிருக்கிறார் போடாது. அதுல பாருங்க கூடுதலான மக்கள் கொழும்பு தூர இடங்களில் எல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து டிக்டாக்குகள் போட்டோகள் வீடியோல எல்லாம் வளர்த்து தொடங்கியிருக்கணும். அந்த காணொலியை நீங்க தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதுல பாருங்க எல்லாரும் பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு இதுல பாத்தீங்கன்னா பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு எல்லாம் கேக் எல்லாம் கொண்டு வந்து வச்சு பேசுவாங்க கொண்டு வந்து கேடிஹெச் வானத்துல பாருங்க கேக் எல்லாம் வச்சு கொண்டு வைக்கணும். கோயில பாருங்க
YouTube
Kandeepan views.
இது எந்த இடத்துல இருக்குது?
அராலி மத்தி.
அ- அராலி மத்தியில் இருக்குது. என்ன மாதிரி இதில் ஆட்கள் கூட வந்து பாக்கி நம்ம சூரியாந்தியல்?
சூரியகாந்தி வந்து பாப்பினம் இந்த அரசாங்க லீவு நாட்கள்னு சொன்னால் கொஞ்சம் கூடுதலாக வருவினம். லீவு நாளுன்றுட்டு கூடுதலாக ஃபேமிலியாக வருவினம்.
ஆ ஆ லீவு நாள்லாம் கூட வருவீனா?
ஓ மற்றும் பழையன்னு சொன்னால் வர்ற கொஞ்சம் கஷ்டமும் அந்த கொஞ்சம் குறிப்பிட்ட ஆட்கள் ஒரு பதினஞ்சு இருபது பேர் ரெண்டு வந்துட்டு போவினம்.
ஆ ஆ
லீவு நாளுன்னு சொன்னால் இப்போ சனி ஞாயிறெல்லாம் நல்லா க்ரௌட்டாக இருக்கும்.
நல்ல க்ரௌட் வருவீனா வேணாம்.
ஓ காலமேலும் வந்துருக்கு பதினோரு மணி மட்டும். அதுக்கு அப்புறம் வெயிலால் கொஞ்சம் கஷ்டத்தால் வராயினம்.
ஆ பின்னேரம் சொன்னால் கூட ஆட்கள் வாரதானே?
பின்னேரம் ஓ மூன்று மணியிலேருந்து ஆறு மணி ஆறரை மட்டும்.
ஆ கூட வருவீனா.
ஓ கொஞ்சம் செக்கல் மட்டும் நின்றுட்டு போயிடும். ஏன்னா குளிர்மையாக நல்ல அதில் அப்போ கொஞ்சம் வந்து போயிடும்.
குளிர்மையான இடம். ஓ
அதால் பிரச்சனை இல்லை. சனி ஓமம் முருகன் கோயிலுக்கு முன்னுக்கு இருக்குது.
இது அந்த முருகன் கோயில் முன்னால் இருக்கு என்ன? முருகன் கோயில்.
அராலி மத்தி ஆலடி என்று சொல்கிறது.
ஆ இது ஒரு ஆலடி.
ஓ ஆலடி சந்தியிலேருந்து அராலி மத்திக்கு போகிற ரோட்டில் முன்னுக்கு இருக்குது, முருகன் கோயிலுக்கு முன்னுக்கு.
ஆ ஆ ஆ டிக்கெட் எல்லாம் அற அறவடையினமோ என்ன மாதிரி?
ஓமம் டிக்கெட் வந்து உள்ளுக்கு இறங்கினா மட்டும் நூறுரூவா கட்டணும். இப்போ வீடியோ ப்ரோக்ராம் எது மட்டும் சொன்னால் ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும்.
ஆ ஆ
மற்றும்பல இப்போ வெளியில் நின்றுட்டா அதுக்கு ஒன்றும் பே பண்ண மாட்டாங்க.
ஆ காசு எடுக்க மாட்டேன், பார்த்துட்டு போகலாம்.
எவ்வளோ நேரம் நின்று சும்மா பார்த்துட்டு போயிடலாம். ஓ உள்ளுக்கு இறங்கினா மட்டும் நூறுரூவா டிக்கெட் எடுப்பாங்க ஒரு ஆளுக்கு.
ஆ ஆ அந்த கல்யாண வீடு, அந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் இதில் இருக்கல நல்ல இடம் என்ன ஃபோட்டோவில் எடுக்கிறதுக்கு?
மற்றும்பல ஆமாம் அப்படியா நான் இதுகள் இன்றைக்கும் ரெண்டு ப்ரோ பிறந்த நாள் கொண்டாட்டம் வந்தது.
ஆ
பன்னெண்டு வயசு பிள்ளைண்டையும் பத்து வயசு பிள்ளைண்டையும் வந்து கொண்டாட்டம் எடுத்தவ ப்ரோக்ராம் கார்களில் வேனுகளில் வந்து எடுத்துகிட்டு போச்சினோம்.
ஆ
அப்போ தான் சொல்லிச்சினோம் மகனுக்கு இன்றைய பேர்த்தை அப்போ இதில் எடுக்கணுமென்ற ஒரு பிடிவாதம்.
ஆ ஆ
உடும்புறையிலேருந்து வந்தவையான்.
ஆ தூர இடத்துல இல்லையா?
ஓ தூர இடத்துலேருந்து அரைஞ்சி வந்து எடுத்து போட்டு நல்ல மாதிரி இருந்து கிண்டுட்டு போச்சுனோம்.
ஆ
ஆனால் இதை விட நேற்று முந்த நாளெல்லாம் இன்னும் நல்லா இருந்தது.
இன்னும் இது மழை வந்து குழப்பிட்டு போயிடும்.
நேற்று மழையும் காற்றும் அப்படி ஒரு இடமும் அடிக்கல. அராலியும் அராலி மத்திக்கும் தான் இப்படி ஒரு சேதம் வந்துடுது. வேறு இடம் எல்லாம் சும்மா மழையும் பெய்யுது காற்றும் இல்லை.
ஆ
வேறு இடத்த சொல்ல நம்பியில் பேசுகிறாங்க. அதே எங்கள் இடத்த சும்மா பெய்துட்டு விட்டது இங்கே இப்படி சொல்கிறீங்கண்டு பனையல் ரோட்டில் பனையெல்லாம் முறிஞ்சு விழுந்து கிடக்கு இப்போ.
சரி. ஆ ஆ இங்கேயோ?
ஓ அப்புறம் வாள்களால் வெட்டி மதல்கள் எல்லாம் உடைஞ்சு இந்த ஆளடியாக வேலியோண்டு அப்படியே விழுந்து கிடக்கு தூணோட.
ஆ ஆ சரி.
அப்படி செய்தோம் இதுக்குள்ள மட்டும் இந்த ரெண்டு ஏரியாக்களும். வேறு இடத்துல நார்மலாக மழை பெய்துட்டு விட்டுட்டுது.
ஆ ஆ
ஆனால் இன்றைக்கு ஜப்னால மழை பெய்திருக்கு, இங்கே மழை இல்லை. மப்பு போட்டுட்டு விட்டுட்டுது.
இங்கே இல்லை. ஆ இது அந்த மழைக்கு அந்த சூரியாந்தி விழுந்து போடும் என்ன?
ஜப்னால சரியான மழையா பாரம் தானேங்கோ.
ஓ ஓ
பாரத்தால் முழுக்க எல்லாம் சரிஞ்சிட்டுது. இப்போ இன்றைக்கு கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி நிமித்தி நிமித்தி விட்டு கிடக்கு. எல்லாம் அந்த பக்கம் தான் பார்த்து நின்றது முழுக்க.
ஓ அந்த சூரியன் உதிக்கிற பக்கம் தான் பார்க்குமே என்ன?
ஓ சூரியன் பார்க்க இருந்தது. இன்றைக்கு நேற்றடிச்ச காற்று மழைக்கும் எல்லாம் சரிஞ்சிட்டுது பாரத்துக்கு. வெயிட் தானே அது முன்னுக்கு பூ, அதால் அப்படி எல்லாம் இதாகிட்டுது.
ஆ ஓ முன் ஓ ஆ ஆனால் மக்கள் கூட வந்து கொண்டே இருக்கணும் வேணாம்.
சரியான மக்களோ இன்றைக்கும் நல்ல இது.
ஓ நல்ல க்ரௌட் என்ன?
இன்றைக்கு ஓ இதை விட நாளை
பின்னேரம் மண்டபடியாக கொஞ்சம் நல்ல க்ரௌட் வரையணும்.
இதை விட நாளைக்கு நாளண்டைக்கும் இன்னும் க்ரௌட்டாக இருக்கும்.
சனி ஞாயிறுண்டா நல்ல கூட பேர் வரும்.
ஓ லீவ் நாட்கள் அப்போ பிள்ளைகளை கூட்டிக்கொண்டு ஃபேமிலியாக எல்லாம் வருவினம் நிறைய.
ஓ நல்ல இடம் தானே, பார்க்கக்கூடிய மாதிரி இடம் என்ன?
ஓ நேற்று திண்ணவேலியிலேருந்து கேம்பஸ் பிள்ளைகள் வந்துச்சு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு இருக்குது.
ஆ
அப்போ எல்லாம் இருபத்தஞ்சி இருபத்தேழுக்கு உட்பட்டார்கள். அப்போ நான் கேட்டேன், நீங்கள் எங்கே இருந்து வந்தீங்கன்னா திண்ணவேலின்னுச்சினம்.
ஆ ஆ சரி.
அப்போ ஆக்களை பார்க்க நான் கொஞ்சம் விளங்கிட்டு படித்த ஆக்கள் டிசன்.
ஆ
அப்போ கேட்டேன் திண்ணவேலின்னா கேம்பஸ் என்றால் ஓமன் நாட்டு சிரிச்சிச்சினம்.
ஆ ஆ
அப்போ எல்லாம் பேசி போட்டு என்னட்டும் ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி குடிச்சிச்சினோம்.
சரி.
அவ்வளோ பேரும் ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கிச்சினோம்.
ஆ
ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு போச்சுன்னா நல்ல க்ரௌட். அப்போ சொல்லிச்சுன்னா நாங்கள் போர்டிங்கில் இருந்து படிக்கிறோம் இப்படி திருநெல்வேலிண்டக்கே விளங்கிட்டுது.
ஆ ஆ
அப்போ கேம்பஸில் படிக்கிற பிள்ளைகள்ன்ட்டு தான் கேட்டோம். கேம்பஸ் ஓ மண்டிக்கணும்.
ஆ ஆ அப்போ கூட அந்த வெளி மாவட்டத்துலேருந்தும் கூட பேர் வந்து வெள்ளை இப்போ வெள்ளைக்காரர் எல்லாம் வந்திருக்கேன் பார்த்தேன்.
சரி சரி என்று சொன்னேன். ஓ எல்லாம் அறிஞ்சு அறிஞ்சு வந்து கொண்டிருக்கணும்.
வெள்ளைக்காரர் வெளிநாடு.
ஓ இன்றைக்கு வெள்ளைக்காரர் காரில் வந்தவன், காரில் வேனில் வந்துக்கணும்.
ஓ ஓ டூரிஸ்ட்.
அவன் ஃபேமிலியாக வந்தவன் அவள் மட்டும் ஐஸ்கிரீம் வாங்கி குடி கொடுத்தவ குடிக்கல, அவங்க எல்லாம் குடித்தாங்க. மற்ற ஆக்கள் அவள் மட்டும் நோ நோன்ட்டுட்டு போயிட்டா.
ஆ சரி, டூரிஸ்ட் பிளேஸுக்கு நல்ல இடம் என்ன இது?
ஆமாம்.
ஒரு சூரியகாந்தி பூத்தி இருக்கேன்னு.
ஓ நல்ல வட்டு வெளியான இடம் ஒரு இது.
ம் பின்னேற பொழுதில் பார்க்குறது நல்ல என்ன வெயில் இல்லையும்
ஆமாம், அதான் வெயில் இல்லை. வெயில்னாலும் இந்த சூரியன் இது இருக்குது கோபுரம், அது அரைவாசிக்கு கிளியர் பண்ணும் முன்னால்.
கூட. ஓ ஓ
அப்போ சனம் வந்து இதால் நின்று கொஞ்சம் ஓ பின்னேற கையுக்கு கோபுரம் இருக்கிறதால இன்னும் கொஞ்சம் கிளியர் வெளிச்சத்துக்காக கிளியர் பண்ணுறதுக்கு சனம் கொஞ்சம் நல்ல இடம் உண்டு.
ஆ வேணா பின்னேரமா. ஆ ஆ ஆ நல்ல வெளிச்சம் வெயில் படம். ஆ
இருந்து பார்க்க கொள்ள எல்லாம் விட்டு விதியான இடம்.
ஓ
மற்ற இதுக்குள்ள வந்து இந்த பிரச்சனையும் எதுவும் நடக்கவும் மாட்டுது. எல்லாம் ஆக்கள் எல்லாம் ஒற்றுமையான ஆக்கள், ஆக்களும் வேறு ஆக்கள் பிரச்சனை இல்லை.
ஆ சோழி இல்லை இல்லை இல்லை. ஆ ஆ நல்ல ஒற்றுமையாக.
வந்து அப்படி இப்படி இந்த சொறிச்சேட்டை விட்டு ஆக்களோட குழப்பம் அதுகள் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ நல்ல அமைதியாக மக்கள்.
நல்ல அமைதியான இடம், ஆக்களும் அமைதி.
ஆ இப்போ இதை பார்க்குற உறவுகள் பார்க்கட்டு கட்டாயம் இங்கே வந்து பார்க்கட்டுமே என்ன.
ஆமாம். ஓ இது ஓகே ஓகே Okay okay.
சரி என்ன நன்றி என்ன. Okay okay. என்ன டைம் கூட ஆக்கள் வாரது?
நேரம் ஒரு மூணு மணி டிரைவர்.
ஆ மூணு மணிக்கு. இது என்ன நெடுகாலம் தோட்டம் இப்படி செய்கிறது?
தடவை போன வருஷம் செய்யுது, இந்த வருஷம் செய்யுது.
ஆ இல்லை தோட்டம் பார்க்குறதுக்கு ஆயிரம் காசு என்ன மரோடு என்னமோ.
பார்க்குறதுக்கு நூறுரூவா டிக்கெட்.
பெரிய ஆக்களுக்கோ சின்ன ஆக்களுக்கோ?
பெரிய கடைக்கு நூறுரூவா.
ஆ அந்த கல்யாண வீடு மற்ற அந்த சா பூப்புனித நீராட்டு விழா அதுகளுக்கு இல்லை.
அது ரெண்டாயிரம் ரூபா.
இப்போ என்ன இது முடியோடி திருப்பி நடுவினமோ?
திரும்ப நாளைக்கு
ஆ ஆனால் இந்த பின்னேரமோ காலமே கூட ஆக்கள் வாரது?
காலமையை விட பின்னேரம் தான் கூட வரும்.
ஆ பின்னேரம் தானே, பின்னேரம் தான் கூட ஆக்கள் வரணுமே. சரி நன்றி என்ன. ஓகே.